எல்லா வேலையும் மாடு மேய்க்க விட்டுருவிய, எல்லா வேலையும் பனைமரம் ஏற விட்டுருவீங்க. அணில் மட்டும் தான் அங்கே ப்ராக்டிஸ் பண்ணிருக்கு, மற்ற எதுவுமே ப்ராக்டிஸ் பண்ணல, அது ஏற விட்டுருவீங்களா அப்படின்னு கேட்கலாம். அப்படி இல்லை, தமிழ்நாடு முழுமைக்கும் எடுத்துக்காட்டுக்காக இதை போட்டிருக்கோம். பனைனா பனைமரம் ஏறுறது மட்டும் தொழில் இல்லை, கீழ இருந்து மேல வரைக்கும், அடி முதல் நுனி வரை, முனி நுனி முதல் அடி வரை அனைத்தும் அதிலிருந்து பொருளாதாரமாக மாற்ற முடியும். பனையிலிருந்து பண ஓலை, பண கூடை, பணம் பாயி, பண மட்டை, அதிலிருந்து பணம் பணம் பாலு, அதிலிருந்து பதநீர், கருப்பட்டி, பனங்கிழங்கு, பனங்கிழங்கு மாவு, பனம் பழம், பனம் பழத்திலிருந்து சாக்லேட்டு, ஆயிரக்கணக்கான பொருட்களை கிட்டத்தட்ட எண்ணூத்தி எண்பது நினைக்கிறேன், எண்ணூத்தி எண்பதுக்கும் மேற்பட்ட பொருட்களை உற்பத்தி செய்யக்கூடிய கற்பக விருட்சம் பனை. அதனால தான் எங்களுடைய தலைவன், தேசிய தலைவன், உலக தமிழருடைய ஒற்றை முகவரி எங்கள் தலை. சுத்தி கடல் இருக்கிறது, எந்த தொழிற்சாலையும் வேண்டாம் என்கிறாய். அமெரிக்கா சீனாவோடு பகை, பாகிஸ்தானோடு பகை, இந்தியாவோடு பகை. ஒருவேளை நாடு அடைந்து விட்டால், தமிழீழம் அடைந்து விட்டால் எப்படி உன் நாட்டினுடைய பொருளாதாரத்தை தீர்மானிப்பாய் என்று கேட்ட பொழுது என் தலைவன் சொன்னது, என்னிடத்தில் இருக்கிற ஒரு கோடி பணையை வைத்து உலகத்தின் மிகச்சிறந்த வல்லரசு நாடாக என் தமிழீழ தேசத்தை கட்டி அமைப்பேன் என்று சொன்னார். ஒத்த பணையை வச்சு என் தலைவன் சொன்னார். நமக்கு பணம் மட்டும் இல்ல, ஆயிரக்கணக்கான மரங்கள் இருக்கிறது. அதை வைத்துக் கொண்டு மிகச்சிறந்த ஒரு நிர்வாகத்தை செய்ய முடியும். செய்கிற நோக்கம் இல்லை, நோக்கம்னு தெரியல, உண்மையிலே தெரியாது அவங்களுக்கு. உண்மையிலே சொல்றேன், சத்தியமா சொல்றேன், இப்படி ஒண்ணு இருக்குன்னே தெரியாது. இருந்தா என்ன பண்ணுவாங்க, இவ்வளவு கமிஷன் விட்டு கான்ட்ராக்ட் வாங்கி, கான்ட்ராக்ட் விட்டு கமிஷன் வாங்கியிருப்பாங்க. ஓ, இவ்வளவு இருக்கா, நெல்லுல முந்நூறு நெல்லா, சம்பாளம் இருபத்தி ரெண்டா. அவங்க இங்கிருந்து கீழே இப்படி தரையில் நடந்துக்கிட்டு நம்ம பாக்குறோம், இங்கிருந்து பாக்குறோம். ஓ, பனைமரம், மாம்பழம், கொய்யா மரம், இது என்னது நெல், இது என்னதுப்பா புல்லு, இது காப்பி தோட்டம், இது தேயிலை தோட்டம், இப்படி பாக்குறோம். இவங்க எப்படி பாக்குறது இல்ல, மேல போயிடுறது. எங்க மேல செயற்கைக்கோளுக்கு போய் கீழே பாக்குறாங்க. ஆஹ் மீத்தேனு, ஹைட்ரோ கார்பனு, டங்ஸ்டனு, ஐ கனிம வளம், ஐ மணலு, மேல போய் கீழே பாக்குறான். இங்கிருந்து போனது நிலாவுல ஆராய்ச்சி பண்ண போறோம். எழுபது வருஷமாடா ஆராய்ச்சி, தண்ணி இல்லைன்னு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, காத்தும் இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு, மனிதர்கள் வாழ முடியாதுன்ட்டான். ஆனா செவ்வாயினுடைய தென் துருவத்துல போய் நாங்க ஆராய்ச்சி பண்றோம். ஏண்டா உள்ளூர்ல போர்வெல் குழிக்குள்ள பதிமூணு அடியில விழுந்த குழந்தைய காப்பாத்த வக்கு இல்லையா, நிலாவின் தென் துருவத்துல போய் அவர் நிலாவின், இதெல்லாம் ஒரு நாடு, பூ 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 ஒரு நாடாடாது. போர்வெல் குழிக்குள்ள மணப்பாறையில சுதிச்சு சுதிச்சு நினைக்கிற ஒரு பையன் விழுந்துட்டாங்க. கிட்டத்தட்ட பத்து நாள் போராடுற அல்லாடுறாங்க ஐயோ அப்படின்னு. கடைசியில் என்னது, குழந்தை இறந்து போன குழந்தையுடைய பாதி உடம்பை மட்டும்தான் இவர்களால் எடுக்க முடிந்தது.
உன்ட கருவி இருக்கா? உலகம் முழுமைக்கும் மனித மலத்தை மனிதன் அள்ளக்கூடாது என்று எந்திரங்கள் வந்துருச்சு. இங்க மழை பெஞ்சு மழை நீர் வடிகால் தண்ணி ஓடிச்சுன்னா தூய்மை பணியாளர் கிளவுஸ் கிடையாது, காலுறை கிடையாது, முக கவசம் கிடையாது, தலையுறை கிடையாது, எந்த பாதுகாப்பும் கிடையாது. ஒரு இந்த ரேடியேட்டர் மாதிரி ஒரு சட்டை முப்பத்தஞ்சு ரூபாங்க அந்த சட்டை. அதுல எவ்வளவு கமிஷன் அடிச்சாங்களா பேதியில போவ அடிச்சிருப்பாங்க. பதிமூணு ரூபாய்க்கு வாங்கி முப்பத்தஞ்சு ரூபான்னு புல்லு போட்டிருப்பாங்க. உலகத்துல மூன்று ரூபா முப்பது காசுக்கு கழுவ வேண்டிய கழிவறையை முன்னூத்தி முப்பது ரூபாய்க்கு கழுவிய ஒரே கேவலங்கட்ட, கேடுகட்ட, வெக்கங்கட்ட, மானங்கட்ட, ஈனங்கட்ட ஆட்சி இந்த திராவிட மாடல் ஆட்சி. லீலா பேலஸ் இருக்கு பாருங்க சென்னையில, பெரிய ஹோட்டல் லீலா பேலஸ். அப்புறம் வந்து நம்ம லீ மெரிடியன், தாஜ் கோரமண்டல், இங்க கூட நூறு ரூபாய்க்கு செலவாகாது. ஆனா சென்னை மாநகராட்சியில் இருக்கக்கூடிய திருவிக்கா நகர், சென்னையினுடைய மெரினோ மெரினா, இந்த பகுதிகளில் கழிவறையை கழுவ ஆயிரம் கோடி. ஏ கல்லுல அடிச்ச, மண்ணுல அடிச்ச, பள்ளிக்கூடத்துல அடிச்ச, மருத்துவத்துல அடிச்ச, கழிவறையிலுமாடா அடிப்ப கருணாநிதி மகனே, கழிவறையிலுமா அடிப்ப, கழிவறையிலுமா, நாத்தத்துல காசா? கேவலமா இருக்குங்க, பேசுறதுக்கு வெக்கமா இருக்கு. இதை மாற்றத்தான் உங்கள் பிள்ளைகள் நாங்க வந்திருக்கிறோம். கோடி கனவு கண்டு உங்கள் பிள்ளைகள் நிக்கிறோம், வெறி கொண்டு நிக்கிறோம். நாங்க வெறி கொண்டு வேட்டைக்கு போயிட்டு இருக்கும்போது திராவிடம் என்கிற இந்த கோட்பாட்டை சுக்கு சுக்காக உடைத்து போட்டு, பெரியார் என்கிற போலி பிம்பத்தை சுக்கு சுக்காக நொறுக்கி போட்டு, இந்த திராவிட மாடல் என்பது பொய்யான போலியான மாடல் என்று நொறுக்கி போட்டு மேலே ஏறி தமிழ் தேசிய பிள்ளைகள் சாக்கடை அரசியலை பூக்கடையாக மாற்றி, இந்த கேடுகட்ட அரசியலை தூய்மையான அரசியலாக மாற்றி காமராஜர் கண்ட ஒரு கனவை நிறைவேற்ற உங்கள் பிள்ளைகள் நாங்கள் கனவு கண்டு நிற்கும் பொழுது, மாலை போடாத, துண்டு போடாத, பட்டாசு வெடிக்காத, வாழ்க ஒழிக கோஷம் போடாத, மக்கள் மழையிலே நனைந்தால் மழையிலே நனைந்து, மக்கள் வெயிலே காய்ந்தால் வெயிலே காய்ந்து, பதிமூணு ஆண்டு காலமாக தொடர்ச்சியான போராட்ட களத்திலே நின்று, அணுஉலை போராட்டமா, மீத்தேனா, ஹைட்ரோ கார்பனா, பரந்தூரா, எட்டு வழி சாலையா, எல்லாத்துக்கும் போராடி போராடி சிறைக்கு சென்று வழக்குகளை வாங்கி வாழ்க்கையை துளைத்து இளமையை துளைத்து ஒரு பெரிய கனவு கொண்டு நிற்கும் பொழுது கவுட்டுக்குள்ள வந்து அணில் பாஞ்சா எங்களுக்கு கோபம் வருமா வராதா? வருமா வராதா? அப்ப என்ன பண்ண வேண்டியிருக்கு? மூணு கோடை முப்பது கோடை மாத்த வேண்டியிருக்கு. மூணு கோடி தடவி கொடுத்து விழுந்துச்சான், நாங்க சூடு போட வேண்டிய தேவை இருக்கு. இப்போ சூட்டு கம்பியில கோடு போட வேண்டிய அவசியம் இருக்கு. கொள்கையும் இல்லாம, கோட்பாடும் இல்லாம, தத்துவம் இல்லாம, சித்தாந்தம் இல்லாம, கொள்கை என்னன்னு கேட்டா கொள்கையே இல்ல, அதான்டா என் கொள்கைன்றான். கொள்கையே இல்லைங்க, அதான் என் கொள்கை. என்ன பண்ண போறீங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல எப்படி ஒரு ஆட்சி மாற்றம் வந்ததோ, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல எப்படி ஒரு ஆட்சி மாற்றம் வந்ததோ, அதே போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு ஆட்சி மாற்றம் வரும். சரி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு எப்படி ஆட்சி மாற்றம் வந்துச்சு? அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு அசுரபலமும் அதிகாரபலமும் கொண்டவர்களை, அது வரைக்கும் இருந்தவர்களை அண்ணா வீழ்த்தினார். அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இருந்து எழுபத்தி ஏழு வரைக்கும் அசுரபலமும் அதிகாரபலமும் கொண்டவர்களை எம்ஜிஆர் வீழ்த்தினார். அப்புறம் அதனால ரெண்டு பேரையும் தூக்கி பிடிச்சிருக்கோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு அசுரபலமும் அதிகாரப்படத்தோடு இருந்தது யாரு?
காமராஜர். அந்த காமராஜரை வீழ்த்தினதை பெருமையா சொல்ற. அப்புறம் ஏன் காமராஜர் கொள்கை தலைவரா போட்டிருக்க? இப்ப எல்லாம் கேள்வி கேட்காத, திமுக நீ பணம் வாங்கிட்ட. சரிப்பா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல எம்ஜிஆர் ஜெயிச்சாருன்னு சொல்றியே, அப்ப அவர் யாரை வீழ்த்தினாரு? திமுக வீழ்த்தினாரு. ஏற்கனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல திமுக ஜெயிச்சதை கொண்டாடுனா இப்ப திமுக தோத்து போச்சுன்னு கொண்டாடுற? இல்லைங்க, அவர் அதிக அதிக பலமா அதிக கருணாநிதி வந்துச்சு ஆட்சி, எம்ஜிஆர் வீழ்த்தினாரு, எம்ஜிஆர் வீழ்த்தினா கொண்டாடுறோம். சரி, அசுர பலமும் அதிகார பலத்தில் இருந்தவங்களெல்லாம் நீ கொண்டாடுவேன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்கும் அசுர பலமும் அதிகார பலத்தோடு இருந்த அதிமுகவை ஸ்டாலின் வீழ்த்துவாரு, ஸ்டாலினை கொண்டாடுவியா? ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் இந்தியாவில் அசுர பலமும் அதிகார பலத்தோடு இருந்த காங்கிரஸ Modi வீழ்த்தினாரு, அப்ப Modi யை தூக்கி பிடிப்பியா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு அண்ணா ஜெயிச்சாருன்னா அண்ணா ஜெயிக்கல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல கட்சி கட்டி ஐம்பத்தி ஏழுல சென்னை மாநகராட்சி தேர்தலில் போட்டி போட்டு அதுக்கப்புறம் வந்து கிட்டத்தட்ட பதினஞ்சு சட்டமன்ற உறுப்பினர்களை வென்று அறுபத்தி ரெண்டுல ஐம்பது சட்டமன்ற உறுப்பினர் வென்று அண்ணா எம்பி ஆகி மொழிப்போர்ல ஆயிரக்கணக்கான தமிழர்கள் இறந்து மடிஞ்சு அண்ணா அவரோடு ராஜாஜி காகித மில்லத்து அனு பல கட்சி கூட்டணி வச்சு வீடு வீடா போய் எங்களுடைய தாத்தன் கண்ணியமிக காகிதம் நிதியும் திரட்டி நீதியும் கேட்டு வாக்க கொடுத்து திமுகவை வெல்ல வச்சாங்களே ஒழிய திமுக தனித்து வெல்லல. பத்தொன்பது ஆண்டுகள பயணம் திமுகவுக்கு இருக்கு. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல எம்ஜிஆர் ஜெயிச்சார்னா எம்ஜிஆர் ஐம்பத்தி ரெண்டு அதிமுக திமுகவுல சேர்ந்து திமுகவிலே பயணப்பட்டு அச்சம் என்பது மடமையடா அஞ்சாமை திராவிட உடமையடா என்று பாட்டு பாடி, தம்பி காஞ்சியிலே நான் படித்த நேற்று அதை நான் உனக்கு சொல்லட்டுமா இன்றுன்னு காதல் காட்சியில கூட அண்ணாவை காட்டி ரெட்டலையை காட்டி திராவிட சித்தாந்தத்தை சேர்த்து கொண்டு போய் திமுகவோட முகமா மாறி பொருளாளரா மாறி எம்எல்ஏ ஆகி எம்எல்சி ஆகி அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல கட்சி எழுபத்தி ரெண்டு கட்சி தொடங்கி எழுபத்தி மூணுல திரு திண்டுக்கல்ல மாயத்தவரை போட்டி போட வச்சு சட்டமன்ற தேர்தல இடைத்தேர்தலை ஜெயிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு ஆட்சி பிடிச்சாரு. இவ்வளவு ப்ராசஸ் இருக்கு. வருவாராம், வந்த உடனே சிஎம் ஆயிடுவாராம். இந்த வரலாறாவது உனக்கு தெரியுமா? இவ்வளவு கேட்டோம்னு வச்சுக்கோங்க, கன்ஃபார்ம். உங்க அண்ணன் இவரு பாக்கியா எல்லாரும் போயிட்டு ஸ்டாலினை பார்த்தாங்க. பார்த்த பிறகு ரொம்ப பேசுறாங்க. ஒரு வீடியோக்கு டூ லேக்ஸ் ஒரு பரதேசி போய் சொல்லிவிட்டான். டேய், என் ஒருத்தே உனக்கு தெரியலடா, டேய் எங்க ஒருத்தே உங்களுக்கு தெரியல, ஒரு வீடியோவுக்கு ரெண்டு லட்சம், அது யாரு சவரிசம் கொடுக்குறாராம். சரி, இது வரைக்கும் ஒரு பத்து வீடியோ போட்டுருக்கேன், இருபது லட்சம் வாங்கி கொடுறேன். அப்படியே அந்த மாய மாத மாயவரம் தொகுதி மாதவரம் தொகுதியில கூட ரெண்டு கூட்டத்தை நாங்க போடுவோம். இந்த கூட்டம் முடிஞ்ச பிறகு எவ்வளவு கடன் இருக்குன்னு தெரியல. மத்த கட்சி மாதிரி கூட்டிட்டு வர்ற பேச்சாளருக்கு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் பணம் கொடுத்து தங்க விடுதி கொடுத்து குவார்டர் கொடுத்து சரக்கு கொடுத்து கொடுக்கிற கூட்டம் அல்ல இது, கொள்கைக்காக கூடியிருக்கிற கூட்டம். இதே மாதவரத்துல இதே புத்தகத்துல இதே மாதிரி ஒரு கூட்டத்தை குவார்டர் கோழி பிரியாணி கொடுக்காம காசு கொடுக்காம நீ கூட்டி பாரு பாப்போம். இது கொள்கை கூட்டம்டா, தத்துவ கூட்டம், சித்தாந்த கூட்டம். கூட்டி பாரு.
உன்ன முடியுமா? பூரா நூறு நாள் வேலை திட்டத்துக்கு போற ஆட்களை இரநூறு ரூபா கொடுப்பேன். அவன் என்ன இளவு பேசுறான், என்னத்தையே பேசிட்டு போறான், காசு தரோம்ல அப்படின்னு உட்கார்ந்துருக்கும். நீ நாம் தமிழர் கட்சி கொடுத்துருக்காங்க. எல்லாரும் மரியாதைக்குரிய காவல்துறை வந்து பாருங்க, ஒவ்வொருத்தருடைய உதட்டிலும் நீங்கள் மது அருந்திருக்கா என்பதை சோதனை செய்வீங்களா? வச்சு பாருங்க. தமிழ்நாட்டில் மது அருந்தாத ஒரே கூட்டம் அது எங்கள் கூட்டம், நாம் தமிழர் கூட்டம், சீமான் தம்பிகளின் கூட்டம். காசுக்காக நாங்க போனோம்னா என்னைக்கே எங்கேயோ போயிருப்போம்டா. டேய், சிறையில் இருக்கும்போது எனக்கு கொடுத்தான், வெளியே வரும்போது சீமான் கட்சி வெளியே வரும்போது சீமான் கூட நிக்க கூடாது, உன்னை வெளியே வரும்போது சீமான் ஆட்கள் வரவேற்க கூடாது, நீங்க மட்டும் மூணு சொல்லுங்க, உங்களுக்கு என்ன வேணாலும் பண்றோம். ராஜீவ்காந்தி இருநூத்தி ஐம்பது கோடி சம்பாதிச்சிட்டாரு நாலு வருஷத்துல, உங்களை ராஜீவ்காந்தி மாதிரி ஆக்கிறோம்னா. வாழ்ந்தாலும் வீழ்ந்தாலும் செத்தாலும் செந்தமிழன் சீமானுக்காக சாவேனை ஒழிய எச்சி நக்கி பழக்கிற ஈன பொழப்ப ஒருபோதும் பண்ண மாட்டோம். நாங்கள் அரசியலை பார்த்து நாம் தமிழர் கட்சிக்கு வரலடா, நாம் தமிழர் கட்சியை பார்த்தண்டா அரசியலுக்கே வந்தோம். திமுகவை வீழ்த்த வேண்டும் என்கிற வெறி எங்க ரத்தத்துல ரத்தத்துல இருக்கிற வெறி. அப்ப தவெக அது சும்மா வருத்தம், திமுக மேல இருக்கிறது கோபம், தவெக மேல இருக்கிற வருத்தம். என்ன வருத்தம்? இவங்க எல்லாம் அரசியல் பேசுறாங்களேன்னு வருத்தம். கொடுமை என்னன்னே தெரியாம நாம கேள்வி கேட்கிறோம். ஏய், போன மாநாட்டுல நீ வந்து ஐம்பெரும் தலைவர்னு அஞ்சு பேர் படத்தை காட்டின, இந்த மாநாட்டுல அந்த அஞ்சு பேரும் லப்ப ஸ்டாம்பா மாறிட்டாங்க. இந்த போன மாநாட்டுல இருந்து போன மாநாட்டுல இல்லாத அண்ணாதுரையும் எம்ஜிஆரும் இந்த மாநாட்டுல வந்திருக்காங்க, ஏன் போன மாநாட்டுல வைக்கல அப்படின்னு கேட்டா கன்ஃபார்ம் திமுக காசு வாங்கிட்டீங்க, confirm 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 bro, T M K காசு வாங்கிட்டீங்க ப்ரோ, காசு வாங்கிட்டு பேசாங்க ப்ரோ. சரிடா தாவேக்காவோட கொள்கையை சொல்லு, காசு வாங்கிட்டு பேசுறீங்க ப்ரோ. டேய், ஏண்டா ஆணவ படுகொலைக்கு விஜய் வந்து பேசல? அம்பேத்கர் கொள்கை தலைவர்னு சொல்றாரு, காமராஜர் கொள்கை தலைவருங்கிறாரு, பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சொல்றாரு, சமூக நீதிங்கிறாரு, நாம எல்லாரும் ஒண்ணுதான் அப்படிங்கிறாரு. அப்புறம் ஏங்க நீங்க வந்து ஆணவ படுகொலை கவினை கொன்றதுக்கு பேசுறேன்னா கன்ஃபார்மா நீங்க திமுக காசு வாங்கிட்டு பேசுறீங்க, எனக்கு பதில் சொல்ல முடியாது. சரிடா சரி, தமிழ்நாடு முழுக்க ஆத்துமல்ல கொள்ளடிக்கிறாங்களா, அதை பத்தி உங்க கருத்து என்ன? நீ நல்லா தெரியுது காசு வாங்கிட்டு பேசுறீங்க. இப்ப இயற்கை வளங்கள்லாம் சுரண்டாங்களப்பா, அதை பத்தி ஏதாவது கருத்துக்க ஸ்டாலின் சொல்லி கொடுத்தா நீங்க பேசுறீங்க. இவங்களை வச்சுக்கிட்டு எதை கேட்டாலும் பத்து பேர் கூடிடக்கூடாது. தவெக டிவிகே டிவிகே டிவிகே, இன்னும் இன்னொரு பத்து பேர் கூட்டா தளபதி தளபதி தளபதி. எந்த கொள்கையும் இல்லை, எந்த கோட்பாடும் இல்லை. திமுக கூட இல்லாதது இல்ல, ஆனா திராவிடன் ஒரு கோட்பாடை உருவாக்கி வச்சிருக்கான். பிஜேபி ஒரு தேசியம் அப்படின்னு ஒரு கொள்கையை உருவாக்கி வச்சிருக்கான். அது இந்து இந்தி இந்தியா அப்படின்னு வச்சிருக்கான்.
கம்யூனிஸ்ட், அது கம்யூனிஸ்டா அது கார்பரேட்டிஸ்டா அது மாறிடுச்சு. இருந்தாலும் அது ஒரு கொள்கை இருக்கு, பொது உடைமை சித்தாந்தம் அப்படின்னு கோட்பாடு இருக்கு. என்னடா கொள்கைன்னா இது எல்லாம் சேர்ந்ததான் எங்க கொள்கைன்றான். ஏ ஒண்ணு சாம்பார்னு சொல்லு, இல்ல வத்த குழம்புன்னு சொல்லு, இல்ல மோர்னு சொல்லு, எல்லாத்தையும் சேர்த்து போடாடா, அதுக்கு பேரு வேறடா. இல்ல இல்ல அங்க எல்லாத்துக்கும் நல்லதை பூரா எடுத்துக்கிறோம். அப்ப ஸ்டாலின் இருக்க நல்லதையும் எடுத்துக்குவியா? உதயநிதிக்கு நல்லதையும் எடுத்துக்குவியா? ஒரு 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 கூட்டம் பாருங்க, திறந்த வழியில நான் அழைக்கிறேன், மனம் திறந்து திறந்த வழியில அழைக்கிறேன். ஒரு இருபத்தி மூணாம் தேதி ஒரு பொது ஒரு பொது தொலைக்காட்சியில் விவாதம் நடத்துவதா இருந்தது. விவாதம் உறுதி செய்யப்பட்டுச்சு. இதுவரைக்கும் தொலைக்காட்சி எந்த விவாதத்துக்கும் நான் போனதா உறுதி ஒத்துக்கிட்டதே கிடையாது. சரி இருபத்தி ஒண்ணு இவங்க மாநாடா, இருபத்தி மூணுன்னு ஒண்ணு அண்ணன் கேட்டேன், டேய் போயிட்டு வாடா போயிட்டு வாடா அப்படின்னாரு. இல்லைன்னா தொலைக்காட்சி நான் போறது இல்லைண்ணே, அது ரொம்ப இதா இருக்கும், போயிட்டு வாடா அப்படின்னாரு. பதிவு போட்டாங்க. யாரு? தாவே கலந்து ஒரு மூணு பேரு, திமுக கலந்து ஒரு ஆளு, கீழே என் பேரு. இருபத்தி மூணு பதிவு போட்டு அவங்களுக்கு அனுப்பிச்சிருக்காங்க. யார் வேணாலும் கூப்பிடுங்க, இவரை கூப்பிடாதீங்க, இவரு ரொம்ப பேசுவாங்க, இவரை மட்டும் கூப்பிடாதீங்க, அவர் எங்களை கண்ணாமண்ணு திட்டுறாரு, நாங்க வரமாட்டோம்னு சொல்லி நடத்தி விடலைங்க, நடத்தவே இல்லை. நான் கூப்பிட்டு கேட்டா, ப்ரோ ஒரு டேட் தள்ளி வச்சிருக்கோம், தேட் முப்பதுக்கு அப்புறம் பாத்துக்கலான்றாங்க. முப்பதுக்கு அப்புறம் எங்கிட்ட பாக்குறது? தேதி இன்னைக்கு நாலா அஞ்சா அஞ்சாயிருச்சு. அந்த பயம், அந்த பயம் இருக்கட்டும்டா, அந்த பயம் இருக்கட்டும், பயம் இருக்கட்டும். கருத்தை கொண்டு வரோம், கொள்கையை கொண்டு வரோம், கோட்பாட்டை கொண்டு வரோம், சித்தாந்தம் கொண்டு வரோம். மக்களுக்காக போராடி சிறை சென்றோம் என்ற கர்வத்தோடும் திமிரோடும் நிக்கிறோம். வா களத்துல எங்களை மோதிப்பாரு, ஒத்தைக்கு ஒத்த டிஸ்கஷன் வைப்போம், டிபேட் வைப்போம். எங்க அக்கா கார்த்திகாட்ட பேசி ஜெயிச்சிடா, அப்புறம் பேசுவோம்டா நீ வா. நான் விஜய்க்கு அழைக்கிறேன், யாரு தவெக அனில் குஞ்சு விஜய்க்கு அழைக்கிறேன். எங்க எங்க என் தங்கச்சி தனக்கு எங்க அக்கா கார்த்திகாட்ட வாயினா உலக வாயி ஊர்வாய். நாளைக்கு வர வம்பு இருக்குல்ல, அது இன்னைக்கு இழுப்பாங்க. ஹலோ கம்யூனிஸ்ட் வாங்க, hello hello brother, hello hello அப்படி இழுப்பாங்க. நீ வா, தேர்தல் களத்துல உன்னைய வச்சு செய்ய காத்திருக்கோம், வச்சு செய்ய. சினிமால நடிப்பாரா சிஎம் ஆயிருவான்னா அப்புறம் என்னடா இந்த நிலத்துல உண்மையான நேர்மையான அரசியல்? சினிமால நடிப்பதை நடிக்கிறவன் சிஎம் ஆக கூடாதா? ஆகலாம், மக்களுக்காக உழை. அஜித் குமார் ஒரு நடிகர் இருக்காரு, இந்த கையில கொடுப்பது இந்த கைக்கு தெரியாது. சென்னை வெள்ளத்துல தன் வீட்டை திறந்து விட்ட ஒரே நடிகன் மரியாதைக்குரிய தல Ajith. I am proud Ajith fan, அதுல மாட்டுக்கிறது இல்ல. அதே போல சூர்யா ஆயிரக்கணக்கான மாணவிகளை மருத்துவம் படிக்க வச்சிருக்காரு. உழவன் பவுண்டேஷன் வச்சு கார்த்திக் என்கிற ஒரு நடிகன் விவசாயிகளுக்காக நிற்கிறாரு. சத்யராஜ் மாற்றுக்கிறது எங்களுக்கு உண்டு. ஆனாலும் அண்ணன் சத்யராஜ் ஈழத் தமிழர்களுக்கு, தொப்புள் கொடி உறவுகளுக்கு சரியாக உதவி கேட்டு வந்தால் யாராக இருந்தாலும் தேடி தேடி உதவி செய்யக்கூடிய ஒரு புரட்சி தமிழன் அண்ணன் சத்யராஜ். அப்படி எத்தனை பேர், ஏய் எனக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய் மாசம் போதும், நான் நடிக்கிற காசையெல்லாம் என் மக்களுக்காக கொடுக்கிறேன்னு ஆட்டோ, தானி, டெய்லரிங் மிஷின் என்று வாங்கி வாங்கி கொடுக்கிற கேபிஐ பாலாவுடைய காலக்கழுவி தண்ணி குடிச்சாலும் நீங்களெல்லாம் கோடி. அதுவும் கேரியர உச்ச, அப்படியே கேரியர் உச்சத்தை, என்னத்த உச்சத்தை, கேரியர் டிபன் பாக்ஸோட உச்சம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல இந்தியா முழுமைக்கும் இருக்கக்கூடிய பெரிய பெரிய தொழிலதிபர்களை கூப்பிட்டு நாட்டை பொருளாதாரத்தில் வீழ்ந்து விட்டது, உதவி செய்யுங்கள் என்று மரியாதைக்குரிய புரட்சி நடிகர் என்று அன்றைக்கு அழைக்கப்பட்ட புரட்சி தலைவர் பொன்மன செம்மல் எம்ஜிஆர் நேரு கேட்கிறாரு. திராவிட சித்தாந்தத்தை பின்பற்றக்கூடிய எம்ஜிஆர் அன்றைக்கு ஒரு பவுன் ஒரு பவுன் நகையின் விலை எண்பது ரூபாய். எவ்வளவு தெரியுமா கொடுத்தாரு? எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய். இன்றைக்கு அந்த மதிப்பின் தொகை எண்பத்தி மூணு கோடி ரூபாய். எண்பத்தி மூணு கோடி ரூபாயை தூக்கி கொடுத்த எம்ஜிஆர் எங்க? ஈழத்தமிழர் நிவாரணத்திற்கு ஐநூறு ரூபாய் கொடுத்த இந்த விஜய் எங்க? எம்ஜிஆர் ஒப்பிட முடியுமா? நம்ம பேசுறது உண்மைங்களால தான் வானமே மழை கொட்டி நம்மளை ஆதரிக்குது. சத்தியம் பேசுகிறோம், அதை கொஞ்சம் சத்தமாக பேசுகிறோம், உண்மையை பேசுகிறோம், அதை உரக்க பேசுகிறோம், அதை உறுதியாக பேசுவோம், அதை இறுதியாக இறுதி வரை பேசுவோம். அன்பிற்குரிய மக்களே, மழை பெஞ்சா சேர தூக்கிட்டு ஓடுறதுக்கு ஒண்ணு இது ஒன்றும் தவெக அணில் குஞ்சுகள் கூட்டம் கிடையாது. சேர தூக்கி தலையில தூக்கி வைக்கிறதுக்கு இது ஒண்ணு தளபதியுடைய ரசி விஜயோடைய ரசிகர்கள் கிடையாது. ஒரு மாநாட்டு திடல மாநாட்டுக்கு பந்தல் போட வந்தவங்க சொல்றான், பேதியில போவாங்க, நாசமா போயிருவாங்க, மண்ணா போயிருவாங்க. ஏ ஏயா எந்த ஊருக்கு நாங்க மாநாடு போட்டிருக்கோம், இந்த மாதிரி பண்ணது கிடையாதுங்க. என்ன தூக்கி போட்டாங்க, எல்லாத்தையும் தூக்கிட்டு போயிட்டாங்க. எப்பா எப்பா முடியலப்பா. அது நம்ம சாட்டையில தான் எடுத்தோம். எடுத்து போட்டுட்டா கதறிட்டாங்க. ஐம்பதாயிரம் சேரை உடைச்சிருக்காங்க. பேரிகாடுல பேரிகாடு இருக்கு பாருங்க, அந்த பேரிகாடு மேல பேதியில போவாங்க ஏறிடுவாங்கன்னு கிரீச தலை சொல்லியிருக்காரு புஷி. அவங்க குஷியா ஏறிட்டாங்க. அவன் தான் அணிலாச்ச, அவன் ஏறி ஏறி பிராக்டிஸ் பண்ணவனாச்ச. சட்டையை கரட்டி கிரீச புறம் தடவி இருக்கிறான். தண்ணி பாட்டில் எடுத்து ஊத்திருக்கான். சர சர சரடி ஏறி பத்தடி பேரிகாடுல ஏறி பத்தடி தூரத்துக்கு ரேம்ப்ல விழுந்து அந்த ரேம்ப்ல இருந்து பத்தடி கீழே விழுந்திருக்கானா. இவனை எல்லாம் ஒலிம்பிக் அனுப்புனா நீளம் தாண்டுதல் உயரம் தாண்டுதல் இந்தியாவுக்கு விருது வாங்கிட்டு வந்துருவான்டா. நீ அங்க வச்சிருக்க, தயவு செய்து ஒலிம்பிக் அனுப்பிவிடு. ஏறி எனக்கு அவன் ஏறி விழுந்ததை பற்றி ஏறிட்டானே, எப்படி ஏறினா பத்தடி இருந்திருக்குமே, பத்தடி ஜம்ப் பண்றாங்க. அப்பதான் நினைச்சு அனில் பரம்பரை, இது உண்மையிலே அனில் பரம்பரை தான். ப்ரௌட் அனில். நாங்க இப்பதான் பார்த்தோம், இங்க கூட ஒளிஞ்சிருக்கோம் பனையில அணில் பணம் படத்தை புறம் கடிச்சு வச்சிருவோம். நம்மளுடைய என்டர்டைன்மெண்ட் பீஸே அவங்க தான் அந்த தேர்தலில்.
நிறைய கண்டென்ட்டை கொட்டி கொடுப்பாங்க, நம்ம அப்படியே லைட்டா தட்டி விட்டு போவோம். போட்டி யாருக்கான போட்டி? ஊழலில் திளைத்திருக்கிற கருணாநிதி பிள்ளைகளுக்கும் அந்த ஊழலை ஒழித்து தமிழ்நாட்டின் நல்லாட்சியை கொடுக்க விரும்புகிற பிரபாகரன் பிள்ளைகளுக்கும் தான் இந்த களத்தில் போட்டி. பாருங்க போட்டி எங்களுக்கு சும்மா இது டிவிக்கே இது Dmk சும்மா கத்தலாம். இப்படி கத்துறவர் அங்கிள் கேக்குதா அங்கிள், மக்களுடைய மொழி கேக்குதா அங்கிள். இப்ப பேசினவரு ரெண்டாயிரத்தி பதினாலுல தலைவா படம் ரிலீஸ், இங்கிருந்து நேரா கொடநாடு கிளம்பி போய் அப்பனும் மகனும் போய் நின்றுருக்காங்க. ஒரு நாள் முழுக்க அந்த அம்மா பார்க்கல. கொடநாட்டுல இருந்து இறங்கி வர்ற வழியில சாலை ஓரத்துல கார் பக்கத்துல கண்ணாடியை கூட இவ்வளவுதான் திறந்திருக்கு. அப்போ ஆன்டி தலைவா படத்தை ரிலீஸ் பண்ணுங்க ஆன்டின்னு கேட்டா போண்டிலே குத்தி அனுப்பிச்சிருக்கோம். அது இப்ப அங்கிள்னு சொல்ற, அப்ப ஆன்டின்னு சொல்ல வேண்டியதானே? ஜெயலலிதா இருக்க வரைக்கும் இப்படி. தமிழக முதல்வர் அம்மா ஜெயலலிதா அவர்களுடைய நல்லாட்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தலைவா படத்திற்கு அன்ஐடென்டிஃபைடு மெம்பர்ஸ்னால இஷ்யூ வந்திருக்கு. அவங்க அதையும் சால்வ் பண்ணுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். விட்டா அழுதுருப்பான். இதுதான் ஒரிஜினல். திரைத்துறையில் இருக்கிற எல்லாத்தையும் கேட்டா சொல்லுவாங்க, அவர் எப்படி பேசுவார்னா, ஷார்ட் ரெடிங்களா, லஞ்ச் ரெடியா, ஓகே பேக்கப். இதுதான் ஒரிஜினல். எங்க அண்ணனை பார்த்திருக்கீங்களா? மேடையில எப்படி பேசுவாரோ அப்படித்தான் கீழையும் பேசுவாரு. பத்திரிகையாளர் சந்திப்புல எப்படி பேசுவாரோ அப்படித்தான் எங்க இடத்துலயும் பேசுவாரு. கார்ல ஒரு மொழி, வீட்டுல ஒரு மொழி, பத்திரிகையாளர் சந்திப்புல ஒரு மொழி, மேடையில ஒரு மொழி கிடையாது. எல்லாம் ஒரே மொழி. எங்கள் தாய்மொழி தமிழ் மொழி, செம்மொழி, பைந்தமிழ் மொழிதான் ஒலிக்கும். இங்க மாதிரி இங்க பம்முறது அம்மா, இப்படி ஒரு ஆட்டோ பிள்ளையா அம்மா. ஆமா, கருணாநிதி உயிரோடு இருக்கும்போது Leoni A Raja, E V Velu, K K S R, Anbil Mahesh Poyyamma Poyyamozhi கூட செலவைக்க விரும்பல. கருணாநிதி உயிரோடு இருக்கும்போது கனிமொழின்னு ஒரு படங்க, ஜெய் படம். கனிமொழி இந்த படத்தை பத்தி நான் பேசணும்னா கலைஞர் அவர்களுடைய மகள் கனிமொழி ஞாபகம் தான் எனக்கு வருது. அடங்கு பிராண சொன்னாக்கா எனக்கு அவங்க ஞாபகம் தான் வருது. அப்பவே அவங்க கனிமொழி, கலாநிதி, தயாநிதி, உதயநிதினு அழகான தமிழ் பேர்ல வச்சாங்க. என்னோட ஒரே ஒரு கோரிக்கை தான், ஐயா கலைஞர் அவர்களுக்கு ஒரு செலவைக்கணும். செலவப்பன்னு சொன்ன அவருக்கு உன் ஓட்டா, செலவச்சா உடைப்பேன் அப்படின்னு சொன்ன சொன்னவன் சீமானுக்கு உன் ஓட்டா என்பதை நீ நிரூபிச்சு நீ பாத்துக்க. யார் உங்களுக்கானவன், யார் மக்களுக்கானவன், யார் நெஞ்சுரத்தோடு நிப்பா. நாங்க கருணாநிதி ஜெயலலிதா செத்து போனதுக்கு அப்புறம் கட்சி ஆரம்பிச்சு அப்படியே மக்கள் அந்த வெற்றிடத்தை நிரப்பிடலாம், ஸ்பேஸ் நிரப்பிடலாம்னு வந்தவங்க கிடையாது. கருணாநிதி ஜெயலலிதா உயிரோடு இருக்கும் போதே திம்போடும் தைரியத்தோடும் துணிச்சலோடும் வந்தவர்கள். பேசினா ஜெயிலுக்கு போயிருவா. டேய், ஜெயிலுக்கு போய் தாண்டா கட்சியே தொடங்கப்பட்டது. ஜெயிலுக்கு போய் தான் கட்சி எங்க அண்ணன் கட்டினாரு. சீமானா யாருன்னு தெரியாது, சீமான் சினிமாக்காரன் தானேங்கிறாங்க. சீமான் அண்ணன் ரசிகர் மன்றத்தில் இடும்பாவனம் கார்த்தியும் கார்த்திகாவும் எங்க அண்ணன் மாதவரத்துல சேர்ந்த எங்களுடைய அண்ணன்மார்களும் இருந்தார்களா? நான் இருந்தனா? சீமான் அண்ணன் சினிமால படம் எடுத்தாரு. ஆனால் படம் எடுத்ததனால் அவர் புகழ் அடையல.
என் மீனவனை அடித்தால் சிங்கள மாணவனை அடிப்பேன் என்று சொன்னதால் சிறைப்படுத்தப்பட்டாரு, ஜெயிலிருந்து வெளியே வந்தாரு. தம்பிகள் நின்றோம், தமிழ் தேசியமாக நின்றோம். என் தலைவன் இறந்து விட்டான் என்ற செய்தி வந்தது. இந்த தலைவனுக்கு வார்த்தையில் தான் சாவு ஒழிய வாழ்க்கையில சாவு இல்லை, என் தலைவன் வருவான் என்று முழங்கினான் அண்ணன் சீமான். அதனால போய் நின்னோம். ஈழம் என்பது அரசியல் அல்ல, அவசியம் என்று உரைத்தார். அதனால நின்னோம். தமிழ் மொழி என்பது அவமானம் அல்ல, நம் அடையாளம் என்று முழங்கினார். அதனால் அண்ணன் சீமானோடு நின்னேமே ஒழிய அவர் சினிமாக்காரரு, அவர் டைரக்டரு, அவர் ஹீரோ, அவர் மாயாண்டி குடும்பத்தார் நடிச்சிருக்காரு அப்படின்னு நாங்க சேரல. நாங்கள் சேர்ந்தது படத்துக்காக அல்ல, அரசியல் படைக்காக சேர்ந்த பிள்ளைகள் நாங்க. வித்தியாசம் இருக்கு. நீ வா, தர்க்கம் பண்ணு, விவாதம் பண்ணு, ஒரு டிபேட் வச்சுக்கோ. தாவேக்காளர் கூடிய தலைவர் தொடங்கி கொள்கை பரப்பு செயலாளர் வரைக்கும் சாட்டை அலுவலகம் அண்ணா நகர்ல இருக்குப்பா, திருவல்லீஸ்வரர் நகர்ல. நானே ஒரு டிபேட் ரெடி பண்றேன், நானே ரெடி பண்றேன் வா. இந்த நான் நான் வரல, எங்க அக்கா கார்த்திகா, எங்க தம்பி அபு, எங்களுடைய பாத்திமா ஃபர்கானா, என் தம்பி இடும்பாவனம் கார்த்திக்கு. இல்ல அதுவும் உனக்கு ரொம்ப ரொம்ப பெரிய ஆட்களா இருக்காங்க அப்படின்னா நீ வேணா எங்க மழலைகள் பாசறைக்கு உட்காரு, உனக்கு டிஃபிகல்டிஸா இருக்கும் அவங்கள பார்க்கும்போது, ஏன்னா நெருடலா இருக்கும். மழலைகள் பாசறையுடைய தமிழமுது இருக்கா, தமிழமுதுவை வென்றுவிட்டு நீ வா, அதுக்கப்புறம் அரசியல் பேசு பேசு. தயவு செய்து காப்பா அறவாணன் எழுதிய தமிழன் ஏன் அடிமையானான், தமிழ் மீதான பண்பாட்டு படையெடுப்புகள் ரெண்டு புத்தகத்தை தாவேக்காவோட தம்பிமார்கள் அணில் குஞ்சுகள் படிங்க. படித்து விட்டு அரசியல் பேசுங்கள், அப்போது விவாதம் செய்வோம். அரசியல் என்னன்னு தெரிஞ்சுக்கணும் முதல்ல. அரசியல் என்பது மக்களுக்கான தேவையும் அதற்கான சேவையும் அரசியல். பண்ணு கொடுக்கறது, பிரெட்டு கொடுக்கறது, பெட்ஷீட் கொடுக்கறது, போட்டோ பிடிச்சு போடுறது, நாவப்பழத்தை வாங்குறது, பலாப்பழத்தை வாங்கி போடுறது, முழுக்க இன்ஸ்டா ரீல்ஸையும் பேஸ்புக் ஷார்ட்ஸையும் யூடியூப் வீடியோவை நம்பி அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. நேரா போறது, ஒரு ஒருத்தன் நவாப்பழம் வந்துட்டு இருக்கான், எவ்வளவு? நூறு ரூபா. அங்க ஒருத்தன் கேமரா, நூறு ரூபாயா? மொத்தமா எவ்வளவு? மொத்தமா இரநூறு ரூபா கொடுங்க, நீ பள்ளிக்கூடத்துக்கு போய் படிச்சுக்கோ. உடனே இங்க கல்வி வள்ளலே வருக வாழ்க. ஏண்டா இருநூறு ரூபா கொடுத்து நவாப்பழத்தை வாங்கினவன் கல்வி வள்ளலாடா? அப்ப காமராஜர் யாரா பதினாலாயிரம் பதினாயிரம் பள்ளிக்கூடம் திறந்தவர்? என்னடா கொடுமையா இருக்கு. எல்லா வயலும் அப்படி இருக்கான், ஒருத்தர் ரெண்டு பேர் இல்ல. திமுக அமைச்சர்லாது ஆட்சிக்கு வந்த பிறகு ரீல்ஸ் போடுறாங்க, ஒரு பில்டப் ஷாட் அடிக்கிறாங்க, வெள்ளவே டிக்கெட்டு நல்ல வெள்ள உள்ள வேணும். இவங்க மட்டும் தான் வெள்ள வெட்டி கட்டுற மாதிரி சேகர் பாபும் செந்தில் பாலாஜியும் அவங்க ரீல்ஸ் போடுவாங்க. இங்க பார்த்தா வரும்போது டாய்லெட்டை தவிர எல்லாத்தையும் தாவகக்காரன் படம் பிடிக்கிறாங்க, கேமராவோட திருறான். அதனால இப்ப நீங்க அவசரத்துக்கு நம்ம வந்து ஒரு வண்டியில போயிட்டு இருக்கும்போது பாத்ரூம் வந்தா கூட போக முடியல, ஏன்னா அவன் கேமராவோட நிப்பானே தாவேக்காரன், எல்லாத்தையும் எடுக்கிறான். போடு போடு போடு, இப்படி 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 இப்படி. அட கொடுமையை, இது இதையும் அரசியல் பண்ண வேண்டிய தேவை வந்துருச்சு பாருங்க. இதை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறோடு ஒழிக்கணும். சினிமாவிலிருந்து அரசியலுக்கு வந்த கடைசி ஆளு விஜயாக இருக்க வேண்டும். அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நிரூபிப்போம். விஜயகாந்த் வந்தாருன்னா மக்களுக்கு நல்லது செஞ்சாரு, இயல்புல நல்லவர், அரசியல பிழையானவர், பிழை செஞ்சிட்டாரு, ஆனா இயல்புல நல்ல மனுஷன், தங்கமான மனுஷன். அதனால அவர் எதிர்கட்சியா வர முடிஞ்சிச்சு.
Bad fellow, very very bad fellow bro, very bad bro. We will meet in the two thousand twenty-six election bro. We will watch changing bro, you bro. அதனால அன்பிற்குரிய மக்களை, கொட்டும் மழையிலும் எங்கள் உரைகட்டு கூடியிருந்த அனைவருக்கும் எங்களுடைய வணக்கம். தேர்தல் பரப்புரை பயணத்திலே எங்களுடைய அரசியல் விழிப்புணர்வு பிரச்சாரத்தை நாங்கள் தொடங்க இருக்கிறோம். நான் இந்த தொகுதியிலே, மாதவரம் தொகுதியிலே யாரை வேட்பாளராக நிப்பாட்டினாலும் நாங்கள் சாதி பார்த்து நிப்பாட்டுறதில்ல. சாதி பார்த்து போடுற ஓட்டு எங்களுக்கு தீட்டு. பணக்காரனை கோடீஸ்வரனை நிகள் நிறுத்துவதில்லை. படித்தவரை, பண்பாளரை, இளைஞரை, நல்லவரை, இந்த மண்ணின் மகனை அண்ணன் சீமான் மாதவரம் சட்டமன்ற தொகுதியிலே வேட்பாளராக நிறுத்துவார். யாரை நிறுத்தினாலும் உழைக்கும் மக்களுடைய சின்னமாக இருக்கிற ஏர் உழவன் என்கிற விவசாய சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெற செய்யுங்கள். நன்றி, வணக்கம். நாம் தமிழர், நாமே தமிழர்.